நடிகர் சூர்யாவுடைய அகரம் ஃபவுண்டேஷன், இந்த ஃபவுண்டேஷன் மூலமாக நிறைய ஏழை குழந்தைகளுக்கு, ஆதரவற்ற கைவிடப்பட்ட குழந்தைகளுக்கு, இந்த சமூகத்தில் பின்தங்கிய நிலையில் இருக்கும் கல்வியை பற்றி, உயர்கல்வியை பற்றி கனவு மட்டுமே காணக்கூடிய குழந்தைகளை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு உயர்கல்விக்கான வாய்ப்பை வழங்கி அவர்களது எதிர்காலத்தை உறுதி செய்த திரு சூர்யா அவர்களுடைய அகரம் ஃபவுண்டேஷன். அந்த அகரம் ஃபவுண்டேஷனுடைய 15வது ஆண்டு விழா சமீபத்தில் நடந்திருக்கு. ஒரு 2 நாட்களுக்கு முன்னாடி நடந்திருக்கு. அந்த விழாவில் கலந்துகிட்ட நிறைய பிரபலங்கள் அப்படின்னா சூர்யா எந்த அரசியல் கட்சி சார்புடையவர் அப்படிங்கிறத மீண்டும் ஒரு முறை நிரூபிக்கும் விதமாக அந்த விழாவில் திரு கமலஹாசன் அவர்கள், எம்பி சு வெங்கடேசன் அவர்கள், அதற்கு பிறகு அருள்மொழி கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர், அதுக்கப்புறம் சினிமாக்காரங்க பார்த்தீங்க அப்படின்னா வெற்றிமாறன், ஞானவேல் இவங்கெல்லாம் வந்திருந்தாங்க. பத்திரிகையாளர்கள் கார்த்திகை செல்வன் இவங்கெல்லாம் நிறைய பேர் கலந்துக்கிட்டு இருந்தாங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக இடதுசாரி கூட்டம் தான் அங்கே இருந்தது அப்படிங்கிறது நல்லாவே புரிஞ்சுது. அதில் ஒன்றும் யாருக்கும் பிரச்சனை கிடையாது. அவருடைய விழா யாரை கூப்பிடணும் அப்படிங்கிறத அவர் தான் முடிவு பண்ணணும். அந்த விழாவில் திமுகவுடைய எம்பியாக, ராஜ்யசபா எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட கமலஹாசன் அவர்கள் ஒரு விஷயம் பேசுறார். அந்த விஷயத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதை பற்றி நிறைய டிஸ்கஷன் பண்ணியிருந்தாலுமே மீண்டும் மீண்டும் எப்படி இவர்கள் மக்களை முட்டாளாக்குறாங்க அப்படிங்கிறதுக்காகத்தான் இதை நம்மளும் திரும்ப திரும்ப பேசி ஆகணும். நான் எப்பவுமே சொல்றது உண்டு, திமுக ஒரு பொய்யை 1,00,000 தடவை சொல்லுவாங்க, நம்மளும் 1,00,000 தடவை அந்த பொய்க்கு விளக்கம் கொடுக்கணும். நீங்கள் இதை நிறுத்திட்டீங்க அப்படின்னா நம்ம தான் ஏற்கனவே இதை பற்றி பேசியாச்சு, ஏற்கனவே விளக்கம் கொடுத்தாச்சு, ஏற்கனவே எல்லாருக்கும் சொல்லியாச்சு அப்படின்னு நீங்கள் நிறுத்திட்டீங்க அப்படின்னா அவங்களுடைய பொய் உண்மையாயிடும். அதைத்தான் அவங்க பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நம்ம இந்த பொய்க்கு திரும்பவும் விளக்கம் கொடுக்க போகிறோம். இந்த முறை கமலஹாசனுக்கு கொடுக்க போகிறோம். முதல்ல கமலஹாசன் அவர்கள் என்ன பேசினாரு அப்படின்னு பார்ப்போம். கொஞ்சம் கூட ப்ரிப்பரேஷனே இல்லாமல் வந்திருப்பார் போல இருக்கு. எந்த தொடர்பும் இல்லை, என்னவோ அவர் பாட்டுக்கு பேச ஆரம்பிக்கிறாரு. அவர் தெரியுமில்ல, இந்த கைத்தட்டலுக்காகவே பேசுகிற நபர் திரு கமலஹாசன் அவர்கள். ஏதாவது பேசிட்டு நிறுத்திடுவார். பார்வையாளர்களுக்கும் வேற வழியே இல்லாமல் அவங்க கைத்தட்டியே ஆகணும். சில பஞ்சஸ்லாம் நல்லா ஒர்க் அவுட் ஆகும், சிலதெல்லாம் ரொம்ப மொக்கையாக இருக்கும். இருந்தாலும் வேற வழி இல்லாமல் நீங்கள் கைத்தட்டியே ஆகணும். அப்படித்தான் தொடர்பு இல்லாமல் அவர் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருந்தார். ஒரு சினிமாக்காரனாக எப்படி இந்த கல்வி சேவை அளிக்க வந்தார்கள், ரசிகர் மன்றம் அது இதுன்னு எல்லாத்தையும் அப்படியே பேசிக்கிட்டே வரும்போதே டப்புன்னு ஒரு ஷிஃப்ட் கொடுத்து அரசியலுக்குள்ள நுழையிறாரு. அது என்னன்னு நீங்களே பாருங்க.
அது ஒரு நீட்சி, அது ஒரு நதி. இந்த மேடையில பார்த்த டாக்டரை அடுத்த வருஷம் பார்க்க முடியாது. அதுக்கு நான் சொல்றது இந்த நீண்ட நதிங்கிறதுக்காக. ஆனா இன்னொரு காரணம் இருக்கு. இந்த டாக்டர்கள் மாதிரி அடுத்த வருஷ விழாவில் இவங்களால காட்ட முடியுமாங்கிறதுல ஒரு சின்ன சந்தேகம் இருக்கு. ஏன்னா 2017க்கு பிறகு இவர்களால் இந்த முயற்சியை தொடர முடியவில்லை. இப்ப புரியுதா ஏன் நீட்டு வேண்டாங்கிறோன்னு?
17லேருந்து இந்த வாய்ப்பை 13 தான் மொத்த நம்பர்னே வச்சுப்போம், 20 தான் வச்சுப்போம். 2017ஆம் ஆண்டு முதல் இன்றைய தேதி வரை இந்த மாதிரி அத்தனை பிள்ளைகளுக்கு கல்வி கிடைக்காமல் செய்து விட்டது இந்த சட்டம். அகரம் நினைச்சா ஒண்ணும் விட முடியாது. அந்த சட்டத்தை மாற்றி எழுதக்கூடிய பலத்தை தருவது கல்விதான். அந்த கல்வி இந்த போரில் ஆயுதமின்றி நாட்டையே செதுக்க வல்லது. இது வந்து சர்வாதிகார சங்கிலிகளை, சனாதன சங்கிலிகளை எல்லாம் நொறுக்கி தள்ளக்கூடிய ஒரே ஆயுதம் இதுதான். இதை தவிர வேற எதையும் கையில எடுக்காதீங்க, அதுல வெல்ல முடியாது. ஏன்னா பெரும்பான்மை தோக்கடிச்சிருவோம் உங்களை, பெரும்பான்மை மூடர்கள் தோற்கடிச்சிருவாங்க, அறிவு தோத்து போயிடும். இதை தாங்கி பிடிக்கணும். அதுல என்ன எனக்கு பெருமையா இருந்ததுன்னா, இவர் பேரையே சொல்லிட்டு இருக்க மாட்டாங்க. அடுத்து
இப்போ புரியுதா நீட்டு ஏன் வேண்டான்னு சொன்னோன்னு? ஐயா, எங்களுக்கு நல்லா புரிஞ்சுது நீட்டு ஏன் வேணும் அப்படிங்கிறது. கடந்த 5-6 வருஷத்தில் இங்கே டாக்டர் ஆனவங்கெல்லாம் யார் யாருன்னு பார்த்ததில் நீட்டு ஏன் வேணும் அப்படின்னு தமிழக மக்களுக்கு சுத்தமாக புரிஞ்சு போச்சு. மொத்தமாக அவங்களுக்கு தெளிவாக இருக்காங்க. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? உங்களுக்கு தான் இந்த நீட் தேர்வை பற்றி எதுவுமே புரியல. முற்றும் அறிந்த ஞானி, கலை ஞானி, அவருடைய அறிவுக்கெல்லாம் வந்து யாருமே ஈடு கிடையாதுங்க அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் கமலஹாசன். அதுல எல்லாம் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது வந்து சினிமா துறையில். ஆனால் உங்களுக்கு வந்து சினிமா துறையில் நான் வந்து எல்லாம் தெரிந்த ஞானி அப்படிங்கிறதுக்காக நீங்கள் மற்ற விஷயங்களுக்கும் நான் கருத்து சொல்லுவேன்னு வரீங்க பார்த்தீங்களா? அங்கே தான் வந்து நம்மளுக்கு கோபம் வருது. அந்த கருத்தையாவது நீங்கள் உண்மையை பேசியிருந்தீங்க அப்படின்னா நாங்களும் சரி ஒத்துக்கலாம். ஆனால் நீங்கள் இப்போ வரைக்கும் பொய்யை மட்டும்தான் பேசிக்கிட்டு இருக்கீங்க. சூர்யா கிட்டேயும் அதுதான் பிரச்சனை, கமலஹாசன்கிட்டையும் அதுதான் பிரச்சனை. நீங்கள் பேசினதெல்லாம் பொய், நீங்கள் பேசினதெல்லாம் இரட்டை நிலைப்பாடு, நீங்கள் போட்டதெல்லாம் வேஷம். ஆனாலும் இன்னும் வந்து இப்போ ஏன் நீட்டு வேண்டான்னு சொன்னோன்னு தெரியுதா அப்படின்னு வந்து என்னமோ பெருசாக பயங்கர ஒரு பஞ்ச் டைலாக் மாதிரி வந்து கேட்டுட்டு நீங்கள் நிறுத்துறீங்க, அவங்கெல்லாம் கை தட்டுறாங்க. என்னது இதெல்லாம்? இப்போ நீங்கள் பேசிகிட்டு இருக்கிற டைமில் தான் இங்கே நீட் தேர்வு மருத்துவ படிப்புக்கான கலந்தாய்வு நடந்துக்கிட்டு இருக்கு, கவுன்சிலிங். இந்த கவுன்சிலிங்கில் தினம் தினம் ஒவ்வொரு நியூஸ் சேனல்லையும் வந்து ஏழை மாணவ மாணவிகள், கூலி தொழிலாளியுடைய மகன், விவசாயியுடைய மகள், ஆட்டோ ஓட்டுநருடைய மகன், ஒரு எலக்ட்ரீஷியனின் மகன், கட்டிட தொழிலாளியின் மகன், இப்படி அடித்தட்டு மக்கள், அடித்தட்டில் இருக்கக்கூடிய ஏழை மக்களின் குழந்தைகள் தான் இன்னைக்கு வந்து மருத்துவ இடம் கிடைச்சிட்டு இருக்கு. தினமும் நியூஸ் வருது. போன வருஷம் வந்தது, அதுக்கு முந்தின வருஷம் வந்தது. நீட் தேர்வு ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா ஒவ்வொரு வருஷமும் இந்த மாதிரி செய்திகளை நிறைய பார்த்துக்கிட்டு இருக்கோம். எத்தனை கிளிப்பிங் வேணும்னு சொல்லுங்க, நான் எடுத்து தரேன் உங்களுக்கு. நியூஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஆனால் நீங்கள் என்ன சொல்றீங்க?
2017க்கு அப்புறம் இந்த மாதிரி ஏழை குழந்தைகளை டாக்டராக்கவே முடியல அப்படின்னு சொல்றீங்க. ஏன் தெரியுமா? அகரம் ஃபவுண்டேஷன்னால வந்து 2017க்கு அப்புறமா டாக்டர் ஆக்க முடியல. ஏன் அப்படின்னா நீட் தேர்வு வந்ததுக்கு அப்புறமா தமிழக அரசு, அதாவது அதிமுக ஆட்சி, சூர்யா வந்து எதிர்த்து பேசினார் இல்லையா, அந்த அதிமுக ஆட்சியில நீட் தேர்வுக்கு எழுதுபவர்களுக்கு 7.5% இடஒதுக்கீடு கொண்டு வரப்பட்டது. அந்த இடஒதுக்கீடு அரசு பள்ளி மாணவர்களுக்கானது. அரசு பள்ளியில் மருத்துவ கனவுடன் படிக்கும் மாணவ மாணவிகளுக்காக அந்த 7.5% இடஒதுக்கீடு கொண்டு வரப்பட்டது. அதன் மூலமாக அரசு பள்ளி மாணவர்கள், அவங்க ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரங்களாக இருந்தாலும் சரி, எந்த ஜாதியாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஃப்ரீ சீட்டு. அந்த 7.5% இடஒதுக்கீட்டில் நீங்கள் தகுதி பெற்றால் உங்களுடைய மொத்த கல்வி செலவையும் அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளும் அப்படின்னு அதிமுக ஆட்சி காலத்திலேயே இங்கே போட்டாச்சு, சட்டம் போட்டாச்சு. அதை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அதனால் என்ன ஆச்சு? அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மருத்துவ கனவை உறுதி செய்தது அதிமுக ஆட்சி, அதிமுக அரசு. அன்னைக்கு அவங்களோட கூட்டணியில் இருந்தது பாஜக அரசு. நீங்க இன்னைக்கு வந்து யாரை வந்து கல்விக்கு எதிரி அப்படின்னு நீங்க காட்டிக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, அவங்க தான் இதை பண்ணாங்க. அதனால தான் 2017க்கு அப்புறமா அகரம் ஃபவுண்டேஷன்ல வந்து ஐயா நான் டாக்டர் ஆகணும், எனக்கு உதவி செய்யுங்கன்னு யாருமே கேட்கல. ஏன்னா அந்த உதவியை அரசாங்கமே செய்கிறது. இது வந்து கமலஹாசனுக்கு புரியுமா? இப்படி ஒன்று நடந்தது அப்படின்னா அவருக்கு தெரியுமா? நாட்டு நடப்பு ஏதாவது அவருக்கு தெரியுமா? இன்னைக்கு வந்து அகரம் ஃபவுண்டேஷன்ல போயிட்டு சூர்யா மூலமாக படித்து டாக்டரான நிறைய பேர் அவங்க மேடை ஏற்றி இருக்காங்க. நல்ல விஷயம், நான் அதெல்லாம் பாராட்டுறேன். நான் அதையெல்லாம் வந்து குறை சொல்லலை. அவர் வந்து என்ன பண்ணார், எப்படி பண்ணார், அந்த விஷயத்துக்கெல்லாம் போகவே இல்லை. சூர்யா அவர்கள் செய்தது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இதே மாதிரி நிறைய நடிகர்கள் முன் வரணும், தொழிலதிபர்கள் முன் வரணும், எல்லாரும் வந்து இல்லாத மக்களுக்கு உதவி செய்யணும். அதுதான் என்னுடைய வேண்டுகோளும் கூட. அதற்கு சூர்யா அவர்களுக்கு பாராட்டுக்கள். ஆனால் நீங்கள் பேசக்கூடிய அரசியல் தவறான அரசியல். நீங்கள் சொல்லியிருக்கிற விஷயம் ஒரு பொய். அந்த பொய்யை மறுபடியும் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்கிற வேலையை இன்னைக்கு கமலஹாசன் பார்த்திருக்கார். இந்த மேடையில் நீட்டை பற்றி பேச வேண்டிய அவசியம் என்ன? எதற்காக அந்த நீட் எதிர்ப்பு மனநிலையை அப்படியே வந்து தக்க வச்சுக்கணும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா இது வந்து திமுகவுடைய அஜெண்டா. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, ஏழை தொழிலாளியின் மகன், கூலி தொழிலாளியின் மகன், ஆட்டோ ஓட்டுநரின் மகன், ஒரு எலக்ட்ரீஷியனோட பையன், கட்டிட தொழிலாளியோடைய பொண்ணு, கூலி தொழிலாளியோடைய மகள், இவங்க எல்லாரும் வந்து டாக்டர் ஆயிருக்காங்களே. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, இவங்க மருத்துவ இடம் கிடைச்சதுக்கு இன்னைக்கு நீட் தேர்வை எதிர்க்கக்கூடிய யாராவது ஒருத்தர் இவங்களுக்கெல்லாம் வாழ்த்து சொல்லியிருக்காங்களா?
தமிழக முதல்வர், கல்வித்துறை அமைச்சர், திமுகவில் இருக்கிற யாராவது, இந்த இடதுசாரி கூட்டம், கம்யூனிஸ்ட் கட்சி, காங்கிரஸ் கட்சி, விசிக, மதிமுக, இல்ல இந்த கட்சிகளுக்கெல்லாம் சொம்படிக்கக்கூடிய கமலஹாசன், சூர்யா மாதிரியான நடிகர்கள், இவங்களும் நீட்டை எதிர்த்து பேசினாங்கல்ல, இவங்கள யாராவது ஒருத்தர் இந்த குழந்தைகளுக்கு, ஏழை குழந்தைகள் மருத்துவ இடம் கிடைச்சதுக்காக வாழ்த்து சொல்லியிருக்காங்களான்னு பாருங்க. ஏன் இவங்களால எல்லாம் அவங்களுக்கு வாழ்த்து சொல்ல முடியல? நாட்டில் எது நடந்தாலும் அதுக்கு நான் தான் காரணம்னு சொல்லக்கூடிய ஸ்டாலின் இன்னைக்கு ஒரு ஏழை தொழிலாளியோடைய மகள், மகன் டாக்டர் ஆயிருக்காங்க, அவங்களுக்கு மருத்துவ இடம் கிடைச்சிருக்கு. ஏன் அதுக்கு நீங்க வாழ்த்து சொல்ல மாட்டேங்கிறீங்க? அது சமூக நீதி கிடையாதா? அது சமத்துவம் கிடையாதா? ஏன்னா இவங்களுக்கெல்லாம் வாழ்த்து சொல்லிட்டா, அவங்களையெல்லாம் பாராட்டிட்டா, அவங்களுடைய வெற்றிக்கு வந்து நம்ம சந்தோஷப்பட்டுட்டா, மக்களுக்கு வந்து நீட் தேர்வு மேல இருக்கக்கூடிய அந்த எதிர்ப்பு மனநிலை, வெறுப்பு, அது வந்து கரைஞ்சு போயிடும். ஏப்பா நீங்க நீட் தேர்வை வேண்டான்னு சொல்றீங்க, அதே நீட் தேர்வு எழுதித்தானே இந்த ஏழை குழந்தைகள் எல்லாம் வந்து டாக்டர் ஆயிருக்காங்க, அப்புறம் எதுக்கு நீட் தேர்வு எதிர்க்கிறீங்க அப்படின்னு மக்கள் கேட்பாங்கல்ல. இன்னைக்கு நிறைய பேர் கேட்குறாங்கல்ல. அப்படி யாரும் கேட்டுறக்கூடாது. அதனால இவங்க என்ன பண்றாங்க, எத்தனை ஏழை குழந்தைகள், எத்தனை மாணவர்கள், எத்தனை மாணவிகள், அடித்தட்டு மக்கள், அவங்கெல்லாம் வந்து டாக்டர் ஆனா கூட இவங்க வந்து வாயவே திறக்கிறது இல்லை. ஒரு வார்த்தை அவங்கள பார்த்து சூப்பர்மா, ரொம்ப அருமையா பண்ணியிருக்கீங்க, வாழ்த்துக்கள் சொல்றதுல என்ன குறைஞ்சு போச்சு? இன்னைக்கும் வந்து அந்த 7.5% இடஒதுக்கீடு இருக்கு. அப்படி அந்த கலந்தாய்வில் கலந்துக்கிட்டு மருத்துவ இடங்கள் கிடைச்சவங்களுக்கு எல்லாத்துக்குமே அந்த சர்டிபிகேட் வந்து முதலமைச்சர் கொடுக்கலாமே. இந்த 4 வருஷத்துல ஒரு தடவையாவது முதலமைச்சர் கொடுத்துருப்பாரா? ஏன் கொடுக்கல? ஏன்னா அந்த மாதிரி கொடுத்தா அது வந்து செய்தியாகும், அந்த மருத்துவ இடங்கள் யாருக்கு கிடைச்சதுன்னு மக்களுக்கு போய் சேரும். அதுக்கப்புறம் எப்படி இவங்க அதை வச்சு அரசியல் பண்ணுவாங்க? ஸ்டாலின் எப்படி நீட் தேர்வை எதிர்த்து பேசுவாரு? அதை வந்து சமூக நீதிக்கு எதிரானதுன்னு எப்படி கட்டமைப்பாரு? அது வந்து குறிப்பிட்ட சாதிக்கு, பிராமணர்களுக்கு ஆதரவானது நீட் தேர்வு அப்படின்னு எப்படி பேச முடியும்? உதயநிதி ஸ்டாலின் எப்படி வந்து நான் நீட்டை ஒழிப்பேன் அப்படின்னு சொல்ல முடியும்? இவங்க இதெல்லாம் செய்யணுங்கிறதுக்காக உண்மையிலேயே சாதனை படைத்த ஏழை அடித்தட்டு மக்கள் கஷ்டப்பட்டு படிச்சு முன்னேறி அவங்க ஒரு மருத்துவ இடம் கிடைச்சதுக்கு கூட இவங்க வாழ்த்து சொல்ல மாட்டேங்கிறாங்க. இதுதான் இங்க இருக்கக்கூடிய அரசியல். அந்த அரசியலை தான் கமலஹாசன் பண்ணிட்டு இருக்கார், அந்த அரசியலை தான் சூர்யா பண்ணிக்கிட்டு இருக்கார். இதற்காகத்தான் இவங்களை கழுவி கழுவி ஊத்துறோம், இதற்காகத்தான் இவங்களை வந்து கடுமையாக விமர்சிக்கிறோம். உங்களுடைய சுயநல அரசியலுக்காக நீங்க எப்படி மக்களை ஏமாத்துறீங்க? உண்மையை சொல்றதுக்கு என்ன? உங்களால உண்மையை சொல்ல முடியுமா?
2017லேயே தீர்ப்பு வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து நீட்டு உறுதி ஆயிடுச்சு. சரிங்களா? கிட்டத்தட்ட 8 வருஷம் ஆச்சு. 8 வருஷத்துல எத்தனை ஏழை குழந்தைகள் வந்து இன்னைக்கு டாக்டர் ஆயிருக்காங்க. ஆனாலும் இவங்க இன்னும் நீட் தேர்வை எதிர்த்துட்டு இருக்காங்க. நீட் தேர்வு வெறும் நுழைவுத் தேர்வு. இன்னைக்கு இதை இவர் சொல்றாரு, அந்த சட்டம் ஏழைகளை வந்து படிக்க விடாமல் செய்து விட்டது. அந்த சட்டத்தை கொண்டு வந்தது யார் சார்? கமலஹாசனுக்கு அதுவாக தெரியுமா சார்? உச்ச நீதிமன்றம் தான் நீட் தேர்வை உறுதி செய்தது. அதுவாது கமலஹாசனுக்கு தெரியுமா? அப்போ உச்ச நீதிமன்றம் வந்து ஏழைகளுக்கு எதிரானதா? நான் இதை ஏற்கனவே கேட்டேன். தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அடிக்கடி சொல்லுவார், நீட் தேர்வு சமூக நீதிக்கு எதிரானது, சமத்துவத்துக்கு எதிரானது, ஏழை மாணவர்களின் கல்விக்கு எதிரானது. சரி, ஓகே, சமூக நீதிக்கு எதிரானது, சமத்துவத்துக்கு எதிரானது, ஏழை மாணவர்களின் கல்விக்கு எதிரானது அப்படின்னா இதையெல்லாம் செஞ்சது உச்சநீதிமன்றம். அப்போ உச்சநீதிமன்றம் சமூக நீதிக்கு எதிரானது, உச்சநீதிமன்றம் சமத்துவத்துக்கு எதிரானது, உச்சநீதிமன்றம் ஏழை மாணவர்களின் கல்விக்கு எதிரானது அப்படின்னு ஸ்டேட்மெண்ட் சொல்லுங்க. தைரியம் இருந்தா சொல்லுங்க, ஆண்மை இருந்தா சொல்லுங்க. கமலஹாசனுக்கு தைரியம் இருக்கா? யாரை ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க? இன்னும் எத்தனை வருஷம் இப்படியெல்லாம் ஏமாத்திக்கிட்டு இருப்பீங்க? கேவலமா இல்லையா உங்களுக்கெல்லாம்? மனசாட்சி உறுத்தாதா? நம்ம மனசறிஞ்சு இப்படி ஒரு பொய்யை சொல்லிக்கிட்டு இருக்கோமே, மக்களை வந்து ஏமாத்திக்கிட்டு இருக்கோமே, நம்மளோட ரெட்டை வேஷம் களைஞ்சு போயிருமே, மக்கள் நம்மளை பார்த்து சிரிப்பாங்களே, அந்த மாதிரி பயம் இல்லையா? இந்த லட்சணத்தில் வேற இவர் வந்து சர்வாதிகார சங்கிலிகளை, சனாதான சங்கிலிகளை வந்து கல்விதான் அறுத்தறியும் அப்படிங்கிறாரு. இந்த இடத்துல வந்து சனாதானம் பற்றியும் சர்வாதிகாரம் பற்றியும் பேச வேண்டிய அவசியம் என்ன? இவங்களுடைய நோக்கம் என்ன? மறுபடியும் சனாதானம் வந்து கல்வி கற்பதற்கு எதிரி, ஏழை மாணவர்கள் படிப்பதற்கு இந்து மதம் எதிரி, சனாதானம் எதிரி. சனாதானம் இந்து மதம்லாம் இவங்க யாரை குறிப்பிடுறாங்க? பிராமணர்கள். பிராமணர்கள் அப்படின்னு இங்க யாரை உருவகப்படுத்துறாங்க? பாஜக. பாஜகவில் வந்து மோடியும் அமித்ஷாவும் பிராமணரா? கிடையாது. ஆனாலும் இவங்க அப்படித்தான் சொல்லுவாங்க. ஏன்னா இதுதான் ஃபார்முலா. காமராஜர் காலத்திலேருந்து இதுதான். அன்னைக்கு காமராஜரை வந்து பிராமண அடிவருடி அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியை பிராமண அடிவருடின்னு சொல்றாங்க. அன்னைக்கு வந்து பிராமணர்கள் அப்படின்னு அவங்க யாரை சொன்னாங்க தெரியுமா? காங்கிரஸ் கட்சியை. இன்னைக்கு வந்து பிராமணர்கள் அப்படின்னு அவங்க யாரை சொல்றாங்க தெரியுமா? பாஜக கட்சியை. இன்னைக்கு ஏன்னா காங்கிரஸ் அவங்களோட இருக்கு. இதுதான் தமிழ்நாட்டோட அரசியல். இந்த அரசியல்லாம் வந்து மக்களுக்கு புரியாது, நம்மெல்லாம் இன்டலெக்சுவல், அதனால நம்ம என்ன பேசினாலும் நம்பிடுவாங்க அப்படின்னு கமலஹாசன் மாதிரியான நபர்கள் மக்களை ஏமாத்துறதுக்கு கிளம்பியிருக்காங்க. மக்களுக்கு வந்து கமலா விட சில விஷயங்கள் நல்லாவே தெரியும், நல்லாவே புரியும். கமலையெல்லாம் பார்த்து சிரிச்சுக்கிட்டு இன்னைக்கு கடந்து போகிறாங்க. இந்த ஆளையெல்லாம் என்னமோ நினச்சோம், டார்ச் லைட்லாம் எடுத்து டிவியெல்லாம் உடைச்சாரு, இன்னைக்கு பார்த்தா ஒத்த சீட்டுக்காக வந்து அறிவாலயத்தில் போய் காவடி தூக்கிட்டு இருக்காரு அப்படின்னு மக்கள்லாம் உங்களை பற்றி பேசுகிறாங்க, உங்களை பார்த்து சிரிக்கிறாங்க. அதெல்லாம் தெரியாமல் நீங்கள் என்னமோ மேடை ஏறி உளறிட்டு இருக்கீங்க. கமலஹாசன் அவர்களுக்கு நம்ம சொல்லக்கூடியது ஒன்று தான், ராஜ்யசபா எம்பி ஆயிருக்கீங்க, தயவு செய்து இனிமேவாவது உண்மையை பேசுங்க. உண்மையை பேச முடியலையா வாய் மூடிட்டு இருங்க. இன்னமும் நீங்கள் தான் வந்து பெரிய அறிவாளி மாதிரி வந்து மற்றவங்களுக்கெல்லாம் அட்வைஸ் பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்க வேண்டாம். எங்களுக்கு தெரியும் இங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, ஏது நடந்துக்கிட்டு இருக்கு, யார் எப்படிங்கிறது இங்கே மக்களுக்கு தெரியும். மக்களை வந்து நீங்கள் ஒன்றும் திருத்த வேண்டிய அவசியம் இல்லை. அவங்கள ஏற்கனவே தெளிவாக தான் இருக்காங்க. நன்றி.